தமிழகத்தில் கோவில்களை திறக்க வலியுறுத்தி சூடம் ஏற்றி சிவகானம் இசைத்து இந்து முன்னணியினர் நாகையில் ஆர்ப்பாட்டம். தமிழகத்தில் கோவில்களை திறக்க வலியுறுத்தி நாகையில் இந்து முன்னணியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். nagapattinam சடையப்பர் கோவில் முன்பு மாவட்ட தலைவர் சவுந்தரராஜன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது சூடம் ஏற்றி சிவகானம் இசைத்து வேண்டுதல் செய்தனர். மேலும் கரோனா ஊரடங்கால் மூடப்பட்ட டாஸ்மாக் கடைகள் திறந்துவிடப்பட்டுள்ள நிலையில் மூடப்பட்டுள்ள தமிழக இந்து கோவில்களை திறந்து பொதுமக்கள் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்க வேண்டும் என தமிழக அரசை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் இந்து முன்னணி கட்சியின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அவர்களா இழிவானவர்களா? போராட்டம். கோவிலை திற, கோவிலை திற, இந்துக்களை புறக்கணிக்காதே, திறந்திடு, திறந்திடு, தமிழக அரசே திறந்திடு. பக்தர்கள் மனதை புண்படுத்தாதே. சாராயம் விற்க கடை திறப்பா, சாமி கும்பிட அனுமதி மறுப்பா. போராட்டம், இந்து முன்னணி போராட்டம். வீதி தோறும் டாஸ்மாக்கா, குடும்பத்துடன் சூடம் கொளுத்து, மாறட்டும் அரசின் தலையெழுத்து.